வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தியானலிங்கம் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அது ஏன் உருவாகினது, எப்படி உருவாகினது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்க போகிறோம். தியான நிலையில் இருக்கும் தியானிகளின் எல்லையற்ற ஒரு சக்தியை வந்து சேமித்து தியானலிங்கத்தை வந்து உருவாக்க பல்வேறு யோகிகள் வந்து முயன்றதாகவும், ஆனால் பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்களால் வந்து அவை வந்து வெற்றி அடையவில்லையாம். பின்னர் வந்து 1995க்கு பின் வந்து தென்னிந்தியாவில் இருக்கும் யோக குரு என்று அழைக்கப்படும் சத்குரு யாகி வாசுதேவ் அவர்களின் முயற்சியாலும் பல தியான அன்பர்களின் தீவிரமான பிராண பிரதிஷ்டையாலும் வந்து தியாகலிங்கம் வந்து சக்தி ஊட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் வந்து தொடர்ந்த ஒரு பிராண பிரதிஷ்டைக்கு பிறகுதான் ஜூன் 24 1999 அன்று நிறைவு பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தியானலிங்கத்தின் அளப்பரிய ஆற்றலை வந்து உலக மக்கள் அனைவரும் வந்து பயன்படுத்தி கொண்டு நல்வாழ்வு பெற ஏதுவாக வந்து நவம்பர் 23 1999 அன்று உலகிற்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டது என்று கூட சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மாநிலம் தமிழ்நாட்டின் கோவை மாநகருக்கு மேற்கே வந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து வெள்ளையங்கிரி மலைச்சாரலில் இருக்கும் வனப்பகுதியில் தான் இந்த தியானலிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது என்று கூட சொல்லலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் மலைகளாலும் ஒரு பக்கம் வந்து வனப்பகுதியாலும் வந்து சூழப்பட்டுள்ளது. தியானலிங்கம் வந்து 13 அடி 9 அங்குலமாகவும் உயரம் கொண்டதுன்னு சொல்லலாம். ஒரே கல்லால் வந்து ஆனதுமாக இதனை சுற்றி வந்து 76 அடி விட்டம் உள்ள சீமந்து மற்றும் இரும்பு பயன்படுத்தாமல் வந்து கட்டப்பட்டுள்ள ஒரு கருவறை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கருவறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளக்கோள வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. தியானலிங்கத்தின் தீவிர சக்தியை வந்து குளிர்விக்கும்படியாகத்தான் அதனை வந்து சுற்றி ஜலசீமா எனும் நீர் சுற்று வந்து அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது இதிலிருந்து உருவாகும் இந்த சக்தி மிகு அதிர்வலைகள் யோகா பயிற்சி இல்லாத மனிதர்களுக்கு அந்த பேரனுபவத்தை வந்து தரும் என்று நம்பப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பேராசை, அச்சம், பகை எதுவும் இல்லாமல் புதிய ஒரு மன உலகை வந்து அறியும் உயர் மகிழ்ச்சியை வந்து தருவதாகவும் கருதப்படுகிறது. தியானலிங்கத்தை சுற்றி உள்ள இந்த காந்த புலத்திலிருந்து எழுந்து வரும் சக்தி வாழ்க்கையை வந்து தலையிலிருந்து நம்மை வந்து விடுவிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நம்பியவர்கள் வந்து பேரருள் அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா தியானலிங்கத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.